Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சீட்ஸை வந்து நம்ம ஷோ பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல இதில் இருக்க மணி plant எடுத்து இதுக்கு மாற்றணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் இருக்கிற மணி பிளான்ட்டை இதுக்கு மாற்றணும். முதல்ல மண்ணை கொட்டணும். மணி பிளான்ட்டை நான் வெளியில் எடுத்து தான் மண்ணை கொட்டணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மணி பிளான்ட்டை எடுத்து இப்போ வந்து இந்த மணி plant எடுத்து இதில் போடணும். ஓகே, மணி பிளான்ட்டை வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போது சீட்ஸ் எடுத்து இப்போ வந்து நம்ம இதுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். ஓகே, இப்போ வந்து நம்ம இதுக்கும் ஸ்ப்ரே பண்ணணும். நெக்ஸ்ட் இப்போ ஸ்பூனை வச்சு அதே மாதிரி தான் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போதும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இப்போ சீட்ஸ் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். சீடு வந்து இது musk melon சீடு. இதுக்கு மேலே மண்ணை போடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டே மணி plant வச்சுருந்தேன். இதுலேருந்து இதுக்கு மாற்றிட்டேன். எனக்கு ஒரு சயின்ஸ் ஆக்டிவிட்டி தந்திருக்காங்க. இவ்வளோ பெருசு வந்து என்னால் போக முடியாது, சின்னதாக இருக்கிறதுனால தான் என்னால் ஈஸியாக கேரி பண்ண முடியும். இதில் வந்து நான் என்ன சீடு விதைச்சிருக்கேன்னா musk melon. மஸ்க் மெலானுக்கு தமிழில் கிருணி பழம், அதை தான் நான் விதைச்சிருக்கேன். ஏன்னா நான் எதுக்கு இதில் மணி பிளான்ட்டை விதைச்சேன்னா, ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். அது மட்டும் இல்லாமல் மணி plant வந்து இன்டோர்லேயே வளரக்கூடியது, சன்லைட் தேவையில்லை மணி பிளான்ட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த musk melon பிளான்ட்டுக்கு வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து இந்த மணி plant வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். அதை நான் இன்னும் உங்களுக்கு 10 டேஸில் காமிக்கிறேன். இன்டோர்லேயே வளரக்கூடியதுனால நிறைய பிளான்ட்ஸுக்கு அடியில் இந்த மாதிரி பாட்டுக்கு உள்ள அடியில் வந்து இந்த மாதிரி ஓட்டை வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது உள்ளே இருக்கக்கூடாது. எல்லா பிளான்ட்ஸ்லேயுமே எல்லா பாட்லேயுமே இதே மாதிரி இருக்கும். இதில் கூட பாருங்கள், இந்த பிளேட்ஸ் அதுக்காக தான் கொடுத்துக்கிறாங்க இன்டோரில் இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் பிளான்ட்ஸ்லாம் விதைக்கணும், அதுதான் நமக்கு ஆக்சிஜனும் தரும். அது மட்டும் இல்லாமல் சொசைட்டிக்கு க்ரீனரி ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.